வணக்கம். செந்தில் பாலாஜிக்கு கிடுக்கு பிடி, நீதிபதி போட்ட அதிரடி உத்தரவு, அதிர்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு ஏறத்தாழ ஆறு மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் தற்போது பதினாறாவது முறையாக அவருக்கு நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டு இருக்கிறது. என்னதான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக பெரும்பான்மை இடங்களை வென்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருந்தாலும் கொங்கு பகுதி என்பது அக்கட்சிக்கு மிகுந்த சவாலாகவே இருந்தது. இந்த கள நிலவரத்தை மாற்றி அமைக்க களமிறக்கப்பட்டவர் தான் செந்தில் பாலாஜி. இவருடைய அதிரடி பணியால் திமுக திகுதிகுவென அங்க வளர தொடங்கியது. இப்படி இருக்கையில் தான் திடீரென களத்தில் குதித்தது அமலாக்கத்துறை. அதாவது சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஜூன் பதினான்காம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கைது செய்ய முயன்றனர். ஆனால் அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. ஒரு மாதம் வரை மருத்துவமனையில் இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி பின்னர் சிறைக்கு மாற்றப்பட்டார். இதனை அடுத்து ஜாமீன் கேட்டு அவர் உயர்நீதிமன்றத்தை நாடினார். இந்த வழக்கை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தான் விசாரித்து வருவதால் ஜாமீன் குறித்த மனுவையும் இந்த நீதிமன்றமே விசாரிக்கும் என்று உயர்நீதிமன்றம் கூறியது. இதனை அடுத்து அமர்வு நீதிமன்றத்தில் மனு விசாரணைக்கு வந்த நிலையில் அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டது. தீபாவளிக்கு வந்து விடுவார், புத்தாண்டுக்கு வந்து விடுவார் என அவரது ஆதரவாளர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில் ஒவ்வொரு முறையும் ஜாமீன் மறுக்கப்பட்டே வந்தது. இறுதியாக பொங்கலுக்காவது அவர் வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இன்றைய தினம் காணொலி மூலம் செந்தில் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவரது நீதிமன்ற காவலை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி உத்தரவிட்டார். இதனையடுத்து செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் பதினைந்தாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் புதிதாக இரண்டு மனுக்கள் செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் கைது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் விதிகளை மீறி போலி ஆவணங்களை தயாரித்தும் திருத்தியும் உள்ளதாக அமலாக்கத்துறை மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை திருத்தம் செய்துள்ள ஆவணங்கள் அடிப்படையில் செந்தில் பாலாஜியின் காவலை நீட்டிப்பு செய்யக்கூடாது, அனைத்து ஆவணங்களையும் முறையாக அமலாக்கத்துறை வழங்காமல் விசாரணையை தொடர்வது முறையற்றது எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்கையில் மறுபுறம் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அன்று சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என்றும் அன்றைய தினம் அவர் நேரில் ஆஜராக வேண்டும் எனவும் நீதிபதி எஸ் அல்லி உத்தரவிட்டுள்ளார். எனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போதைக்கு ஜாமீனில் வெளியே வருவார் என உறுதியாக கூற முடியாது. இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மிகுந்த அதிர்ச்சியில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.